ஹாய்
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து Vendakai 65 தான் போடுறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெயை வந்து ஆயில் வந்து காய வச்சிடலாம்.
பா, ஆண்டி போல் என்ன ஊத்துற?
எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம மசால் வந்து ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இது கூட
ம்
ஆஃப் லெமன் விதை இல்லாமல் எடுத்துக்கலாம்.
குழந்தைங்களுக்கு வெறும் வெண்டைக்காயை கொடுத்தோம்னா திங்காதுங்க, வள வளன்னு இருக்குன்னு. இது மாதிரி நல்லா
இந்த மாதிரி நீங்கள் 65ஆக போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு முருன்னு இருக்கனால குழந்தைங்க வந்து ஈஸியாக சாப்பிடுவாங்க. அதுக்காக தான்
மாவு பிணையணுமா இதை நீட்டாக சூப்பராக பிணை.
தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து இந்த வெண்டைக்காய் மாவு வந்து கிடச்சிரும்.
65க்கு
இப்போ அப்படியே எடுத்து நம்ம வந்து வெண்டைக்காயில் தடவிடலாம்.
முழு வெண்டைக்காய் இல்லைங்க, அது வந்து கீரை
கீரல் போட்டிருக்கேன், இங்கே பாருங்கள்.
உள்ள மசாலாலாம் தேய்ச்சி விடும். அப்போ நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளேயும் வேகும். அதுக்கு ஃபுல்லாக கிழிச்சி விட்டா தானே உள்ளேயும் வேகும், இல்லாட்டி வேகாது. அப்புறம் உள்ளே பச்சையாக இருக்கும், வெளியில் இதாக இருக்கும். போடு, என்ன காஞ்சிருச்சு போல இருக்குது.
அடுப்பே எரியலை, இன்னும் காயவே இல்லை.
எங்க?
இப்போ நம்ம வந்து எல்லா வெண்டைக்காயும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காயிலையும் உள்ள இந்த மாதிரி அது விதை தாங்க வெளியே வருது.
போட்டு எடு, நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி எல்லா வெண்டைக்காயிலையும் அப்ளை பண்ணிடலாம். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு எடுத்து நம்மளுக்கு எண்ணெயில் போட்டு சூடாக சூடாக பொரிச்சோம் அப்படின்னா ரசத்துக்கு இந்த Vendakai 65 வந்து எப்படி இருக்கும்னு காம்பினேஷனை சொல்லுங்கள்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரசம். ஆமாம், போடு போடு போடு.
இப்போ நம்ம மசாலாவில் தடவுன வெண்டைக்காய் எடுத்து உள்ளே போட்டுடலாம்.
குழந்தைங்களும் சாப்பிடுங்க. காரம்லாம் அதிகமாக போடாமல் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நிஷா வந்து எல்லாத்தையும் அழகாக பொரிச்சிட்டு எடுத்து காமிக்கட்டும்.
இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா தான் போடணும். அப்படியே போட்டிங்க அப்படின்னா எல்லாம் போய் பிசு பிசுன்னு நல்லா ஒட்டிக்கும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா, நான் ரிவ்யூ பண்ணிக்கிறேன். நம்மளோட வெண்டைக்காய் அது என்னது 65 ரெடி ஆயிடுச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். நிஷாவுக்கு கொஞ்சம் வேலை வந்துருச்சு, அதனால் போயிட்டா. சரி, சாப்பிட்டு பார்ப்போமா? பாப்பா வந்து சாப்பிட்டு பார்க்குறியா? அடிட்டாங்க,
என்னப்பா ஐயோ தாங்கவே முடியலப்பா.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உரப்பெல்லாம் இல்லை பாப்பா. ஆ
எப்ப எடுக்கல?
ம் வேறு லெவலாக இருக்குது பாப்பா, சூப்பராக இருக்கும். நல்லா முறு முறுன்னு இருக்கும். Okay friends, bye bye bye. வந்துட்டியா? நான் ஏன் ரிவ்யூ பண்ணிட்டேன். நான் வந்துட்டான்.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
மாசாக இருக்கும்.
ஐயோ ஐயோ, என்ன உடுப்பு?
நம்மளும் ஒன்று டேஸ்ட் பண்ணிடுவோம். மீதியையும் எண்ணெயில் இருக்குது, எடுத்துருவோமா?
எனக்கு உடுப்புனா உடுப்பு தானே.
உரைக்கவே இல்லை பாப்பா, கொஞ்சம் கூட உரைக்கல, உரைக்கவே இல்லை பாப்பா.
உடுப்பு போட்டுங்க. உடுப்பு எங்க இல்லையா?
எப்படி இருக்குது பார்த்தீங்களா நம்மளோடது?
இந்த உடுப்பு உடைக்கிறே அப்படின்னு தானே.
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இருக்கு. பாய்.
Okay bye.